ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செக்கப்புக்காக போகிறோம்.
ஆமாம்,
போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்துருக்கு.
சுச்சுவேஷன் என்ன ஆச்சு, எதுக்காக போகிறோம் அப்படின்னு இப்படி ஒரு நிலமை வந்து ஃபேஸ் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
ஏன்னா நாங்கள் வந்து டூ டேஸ் வந்து வேஸ்ட் பண்ணிட்டோம் ஹாஸ்பிட்டல் போகாமல். இன்னும் வந்து நம்ம போகாமல் இருந்தால் அது வந்து ரொம்ப ரிஸ்க் அப்படின்ட்டாங்க. Hi guys, welcome back to Lattu Kutty vlogs.
Hi guys, இன்றைக்கி டே டு டே விலாகில் என்ன நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் மார்னிங்கே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இவங்களுக்கு ஒரு செக்கப் ஒன்று பண்ணணும். ஸோ அதுதான் இன்றைக்கி வா கிட்டவா. இன்றைக்கி வந்து ஒரு செக்கப் ஒன்று பண்ண போகிறோம் இவங்களுக்கு போயிட்டு. ஸோ இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு என்னென்னு ரெண்டு நாளாக வந்து உடம்பு முடியாமல் இருந்தாங்க.
ஆமாம்
ஸோ போய் பார்த்துட்டு வர போகிறோம் இன்றைக்கி.
ஆமாம்,
ப்ளஸ் இன்றைக்கி என்ன டிஃபன் மார்னிங்கு?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் லேசி டே.
ம் இன்னைக்கு மட்டுமா?
கண்டிப்பாக இன்னைக்கு ரொம்ப லேசி டே. அதனால நம்ம வீட்டில் வந்து சிம்பிளாக வந்து நான் வந்து மேகி தான் செய்ய போகிறேன். வேறு எதுவும் என்னால் வந்து செய்ய முடியல.
ஏன்னா செக்கப்புக்கு வேறு போகணும், டைம் வேறு ஆகுது நம்மளுக்கு.
ஆமாம். ஸோ நம்ம வந்து இன்னும் வந்து டிலே பண்ணக்கூடாது.
சீக்கிரமாக போயிட்டு பார்த்துட்டு வரணும் டாக்டர்.
ஏன்னா ரெண்டு நாளாக வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப வந்து என்னது கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன். ஸோ வந்து நம்ம இன்னைக்கு வந்து கண்டிப்பாக போயிட்டு செக்கப் பண்ணியே ஆகணுன்றதுக்காக நான் வந்து இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் போக போகிறோம். நேற்றே வந்து கூப்பிட்டாங்க, பட் நான் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் இருந்தேன். பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப வந்து என்னால் முடியல.
ரொம்ப முடியல.
அதனால நம்ம போயிட்டு என்னதான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம வந்து செக்கப் பண்ண போக போகிறோம், போகலாம்.
போகலாமா? ஓகே,
ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் வந்து நம்ம சாப்பிட்டு போகணும் இல்லையா ஹாஸ்பிட்டல் போகும்போது.
கண்டிப்பாக.
அதனால நான் வந்து என்னால் வந்து ரொம்ப வந்து செய்ய முடியல. நான் சிம்பிளாக வந்து இன்னைக்கு வந்து மேகி தான் செய்ய போகிறேன். ஸோ மேகி நம்ம செஞ்சுட்டு சாப்பிட்டு கிளம்பலாம். ஓகே. ஸோ நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து இப்போ நம்ம வந்து மேகி சாப்பிட்டு தான் ஹாஸ்பிட்டல் கிளம்ப போகிறோம். ஏன்னா அங்கே எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது.
ம்
அதனால் விஷாந்த் இப்போ ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். அவன் போயிட்டு வர கேப்பில் நம்ம போயிட்டு வந்துடலாம்.
ஆமாம்,
ஸோ அதனால் நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மேகி லேசி டேன்றது மேகியே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக செய்யலாம்.
மேகி.
நான் அதை விட ஈஸியாக எப்படி செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வெறும் அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அது மட்டும் தான் போட்டு செய்ய போகிறேன்.
ம்
காயெல்லாம் போட்டு கூட கிடையாது.
ஏன்னா ஹாஸ்பிட்டல் நம்மளுக்கும் டைம் ஆயிடுச்சு இல்லை, சீக்கிரமாக போகணும்.
ஆமாம், ஏற்கனவே நாங்கள் வந்து டூ டேஸ் வந்து வேஸ்ட் பண்ணிட்டோம் ஹாஸ்பிட்டல் போகாமல். இன்னும் வந்து நம்ம போகாமல் இருந்தால் அது வந்து ரொம்ப ரிஸ்க் அப்படின்ட்டாங்க. அதனால் நம்ம இப்போ வந்து செஞ்சுட்டு கிளம்புறோம் ஹாஸ்பிட்டலுக்கு.
கண்டிப்பாக.
ஓகே,
ஸோ நூடுல்ஸ் எப்படி செய்கிறோம் என்னன்றதை பார்த்துடலாம்.
நம்ம என்னது செய்யுது, அதில் என்ன கொடுத்துருக்காங்களோ அப்படியே போட்டு இது பண்ண வேண்டியதுதான்.
ம்
ஸோ தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா
தண்ணி
ஆமாம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம்.
எதுக்கு ஆயில் ஆட் பண்ணுறாங்க?
அப்போ தான் நம்மளுக்கு வந்து குழையாமல் வரும்.
குழையாம. okay.
Okay, so ஆயில் ஆட் பண்ணிக்கலாம்.
ம்
தண்ணி வந்து கொஞ்ச நேரம் வந்து கொதிக்கட்டும்.
ம்
அதுக்கப்புறம் நம்ம வந்து மேகி வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
உனக்கு மேகி ஓகே தானே?
ஆ மேகி ஓகே, சாப்பிட்லாம். மேகி பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? இரண்டு வயது முதல் எண்பது வயது வரை
அனைவருக்கும் மேகி பிடிக்குமா?
அனைவருக்கும் மேகி பிடிக்கும்.
என்னம்மா லட்டு கேட்கலாமா? லட்டு இங்க வா.
லட்டு
ஆ மீனா? மீன் தூங்குதுமா, மீன் தூ. பாப்பாவுக்கு மேகி பிடிக்குமாம்மா? பிடிக்கும் பிடிக்குமா மேகி பிடிக்குமா? என்னது இது?
மேகி
அது பூவா? அது மேகி பிடிக்குமா பாப்பாவுக்கு? இது என்னது இது?
லட்டு
மே மே
லட்டு அங்கே போய் லட்டு ஹாய் சொல்லு, லட்டு ஹாய் சொல்லு, அங்கே போய் ஹாய் சொல்லு அக்காக்கு.
ஸோ என்னை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் நான் எப்படி டல்லாக இருக்கேனா?
ஆமாம்
என் ஃபேஸ் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் டல்லாக இருப்பேன் அப்படின்ட்டு.
ஆமாம்,
ஸோ எனக்கு என்ன தான் ஆச்சு, இந்த படத்துலலாம் போடுவாங்களே, என்ன சொல்லுவாங்க அது பேர்?
படத்தில் போட மாட்டாங்க, படம் போகிறதுக்கு முன்னாடி போடுவாங்க.
அதான் என்ன சொல்லுவாங்க, நம்ம உலகத்துக்கு என்னதான் ஆச்சு, அதே மாதிரி சந்தியாவுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்றத நீங்கள் பாருங்கள்.
ஆமாம்,
எனக்கே தெரியல என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு, போனால் தான் தெரியும் இல்லை. ஓகே, இப்போ நம்ம வந்து மேகி வந்து செய்யலாம். மேகி கொதிக்குது பாரு. மேகி கொதிக்கல, தண்ணி கொதிக்குது.
இருப்பா
இப்போ வந்து நம்ம வந்து மேகி போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. ஸோ மேகி வந்து ரெகுலராக சாப்பிடக்கூடாது தான், பட் நாங்கள் வந்து எமர்ஜென்சிக்கு வச்சுருப்போம்.
கொதிக்கு. எப்பயாச்சும் தான் சாப்பிடுவோம். எமர்ஜென்சி டைம் ஆகுதுன்னா அந்த மாதிரி.
எமர்ஜென்சி பாஸ்தா வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே இல்லை சண்டே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து டிஃபனுக்கு செய்வோம். நாங்கள் மேகி மசாலா போட்டுக்கலாம்.
எஸ், ஓகே. எத்தனை பேக்கெட்டு போடணும்?
நான் வந்து ரெண்டு பேக்கெட் போட்டிருக்கேன்.
ஓகே. வெஜிடபிள்ஸ்லாம் நறுக்கி போட்டு அப்படியே பட்டாணி போட்டு கொஞ்சம் ட்ரையாக வச்சா தான் எனக்கு பிடிக்கும். உனக்கு எப்படி பிடிக்கும்?
நாங்களும் அப்படி தான் கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி போட்டு செய்வேன்.
ம்
பட் டுடே வந்து ஹெல்த் கண்டிஷன் is bad. அதனால் அவங்களே வந்து சில இன்க்ரீடியன்ஸ்லாம் அவங்களே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே வந்து நம்ம போட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ எனக்கு எப்படா எனக்கு ஹாஸ்பிட்டல் போவோம் என்னடா அப்படின்ட்டு.
ஓகே. எனக்கு பீன்ஸு, எனக்கு வந்து பீன்ஸு, பட்டாணி, கேரட்டு, அப்புறம் உருளைக்கிழங்கு.
வேறு என்ன போடுவாங்க? சி உருளைக்கிழங்குலாம் போட மாட்டாங்க.
ஆ போட மாட்டாங்களா? சரி ஓகே.
எல்லாத்துலேயுமே ஒன்று உருளைக்கிழங்கு போடுவாங்களா உனக்கு? உருளைக்கிழங்குலாம் போட மாட்டாங்க.
நான் வந்து பொட்டேட்டோ பைத்தியம் இல்லைம்மா. என்னப்பா இருப்பா.
ஆமாம்,
ஸோ இதெல்லாம் போட்டு பண்ணால் ட்ரையாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும் மேகி. ஹாய் காய்ஸ், உங்களுக்கு எப்படி பிடிக்கும் மேகி?
தண்ணி கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்கணும். அப்புறம் அந்த ஒரு ஒரு நூடுல்ஸ் ஒன்று ஒன்று சிங்கிள் பீஸ் மட்டும் அப்படியே எடுத்து இப்படி சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும்.
ம் ஆமாம்.
சின்ன வயசுலலாம் அப்படியே அப்போல்லாம் அந்த அளவுக்குலாம் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க வீட்டில், என்றைக்கோ ஒரு நாள் தான் செய்வாங்க. அப்போல்லாம் ரொம்ப மேகினா அப்படியே ஏக்கமாக இருக்கும் அப்படியே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேகி வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஸோ அவ்வளோதான். மேகி வந்து சாப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போக போகிறோம். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
சீக்கிரம் டைம் ஆகுது. ம்
நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெயின் ஃபெஸ்டிவல் ஒன்று வருது இல்லையா?
ம்
ஸோ அது ரிலேட்டடாக நம்ம இன்னைக்கு ஈவினிங் வந்து கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருக்குது. என்ன பர்ச்சேஸ் பண்ண போகிறோம், இல்லை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியும் பாருங்கள். இன்னைக்கு vlog-ஏ இதுதான். ஸோ லன்ச்சு, ஹாஸ்பிட்டலு, அப்புறம் ஈவினிங் வந்து கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது. அது எல்லாமே நம்ம இந்த vlogல பார்க்க போகிறோம். ஹை காய்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்து போயிட்டு வந்துட்டோங்க. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு
கம் க்ளோஸ் அப்,
பயங்கரமான ஒரு வலிங்க.
கம் க்ளோஸ் அப், கிட்ட வா.
என்ன வலின்னு பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா?
அப்படியே பாருங்க, கண்ணு மூடுமா? அடா டப்ஸா கண்ணா
கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வலி கட்டி வந்து வந்துச்சுங்க.
கட்டி
இந்த சைடு வந்து கட்டி வந்துச்சு. அது வந்து சூடு கட்டி மாதிரி வந்துச்சு.
ஸ்டார்டிங்கில் அப்படி தான் நாங்களும் நினைச்சோம், சூடு கட்டி தான் சின்னதாக இருந்தது ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி.
குட்டியாக தான் இருந்தது, ஒரு நார்மலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு.
வா ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலான்னு.
வரும் போகும், நார்மல் தானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நேற்றுலாம் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கி எழுந்தோன்னா கண்ணு மூடிக்கிச்சு, கண்ணே திறக்க முடியல, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
தூங்கும்போது கண்ணு மூடிச்சு, எல்லாம் தான் கண்ணு மூடி தான் தூங்குவாங்க.
தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து நம்ம கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போய் ஆகணும் அப்படின்ட்டு.
ஆ
அது இல்லாமல் போய் இப்படி குனிய முடியல, இப்படி தூங்க முடியல, எதுவுமே இந்த சைடு வந்து பண்ணவே முடியல.
அப்படியே கண்ணு உறுத்தும், அப்படியே கட்டி வந்த
உள்ள அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கட்டி இருக்கும் நல்லா. ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். போயிட்டு எல்லாம் செக்கப் எல்லாம் முடிச்சுட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது நார்மலான ஹீட்ல வர அந்த இன்ஃபெக்ஷன் தான் இது.
இன்ஃபெக்ஷன்,
ஸோ அதனால வந்து டேப்லெட் போட சொல்லியிருக்காங்க. ஸோ டேப்லெட்
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க டாக்டர்.
ஸோ டேப்லெட் இந்த அட்டையை பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு. எனக்கு இங்க பாரு, டேப்லெட் எவ்வளோ பெருசா இருக்கு, இங்க பாரு, தெரியுதுங்களா உங்களுக்கு?
ஏன் இல்லைம்மா, டேப்லெட் கொஞ்சம் மீடியம் சைஸ் தான் இருக்கும். அதை பேக் பண்ணுறதுனால உனக்கு அப்படி தெரியுது அந்த அட்டையில்.
நான் வந்து பாத்தீங்கன்னா ஊசி கூட போட்டுப்பேன்.
நீ அட்டையோடவா சாப்பிட போகிற, அட்டையை எடுத்து வாயில போட்டுக்க போகிற.
நான் வந்து பாத்தீங்கன்னா ஊசி கூட போட்டுப்பேன். நான் இந்த மாத்திரைலாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு ஊசினா அந்த ஒரு செகண்ட் வலிக்கும், அவ்வளவுதான்.
ம்
அதுக்கப்புறம் கூட நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனா இந்த மாத்திரைலாம் தொண்டையிலேயே நிற்கும், முழுங்கிறதுக்கு கஷ்டம்.
அதெல்லாம் பார்த்தா சரியாம்மா.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஐ ட்ராப்ஸ் ஒன்று எழுதி கொடுத்தாங்க.
ஐ ட்ராப்ஸ்.
ஸோ அது வந்து வாங்கி வச்சு நம்ம வந்த உடனே லட்டு வந்து அதோடைய பாக்ஸ் வந்து பிச்சு எடுத்துட்டோம்.
ஆமாம், எங்கே போட்டான்னு தெரியல.
ஆமாம், அந்த ட்ராப்ஸ் வந்து பிச்சு எடுத்துட்டோம். ஸோ ஐ ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் ஹவர் வந்து ஒன்ஸ் வந்து ட்ராப்ஸ் வந்து விட சொல்லியிருக்காங்க. என்னால் ஆனால் சுத்தமாக முடியல.
சரியாயிடும், don't worry, சரியாயிடும். ம்
அதனால இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லேசி டே. என்ன லஞ்ச் செய்ய போகிறேன், இன்னைக்கு என்னெல்லாம் செய்ய போகிறேன்னு எனக்கே தெரியல.
அப்புறம்
போன வாரமும் பயங்கரமாக அவஸ்தைப்பட்டேன்.
ம் என்ன போன வாரம் நான் அவஸ்தைப்பட்டேன் அப்படி?
இந்த வாரம் கண்ணு வலியில அவஸ்தை. கோல்டு வந்ததுல்ல, கோல்டு ஃபீவரு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு வலி.
ஆமாம் ஆமாம். ம் இவ்வளோ அவஸ்தைப்பட்டா திருந்தவே மாட்டியா?
நான் ஏன் திருந்தணும்?
ம்.
நானா ஏமாத்தின்னு பாவம் பண்ணின்னு இருக்கிற திருந்ததுக்கு சொல்லு. அப்படியே அப்படியே இருக்கிற அப்படியே இருக்கிற. ம்.
ஓகே.
இப்போ நம்ம போயிட்டு லஞ்ச் செய்யணும். லஞ்ச் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி தாங்க. Tiger rice.
Tiger rice.
இப்போ வந்து நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அதில் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு இது எல்லாமே போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இதுலேயே பார்த்திங்கன்னா நான் வந்து வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அஞ்சாறு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வரமிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வீடியோ எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க, நம்ம ஜி இல்லாமல். ஸோ நான் உங்களுக்கு எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபைனலாக காட்டுறேன். அடான்! இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான புளி சாதம் வந்து ரெடிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த சைடு பாப்பாவுக்கு வந்து எக் ரைஸ் செய்கிறேன் நான். ஸோ அதுக்கு வந்து ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஆனியன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. நான் இது கூட நான் என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பன்னீர். ஸோ இந்த பன்னீர் வந்து தனியாக வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மேரினேட் பண்ணி அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி பண்ணலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த ரெண்டு முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை இது கூட நம்ம எண்ணெய்லாம் ஆட் பண்ண போகிறதுக்கு மஞ்சள் தூள். நான் வந்து காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் சால்ட்டு கொஞ்சமாக. பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ வச்சுருக்கேன், விசில் வரப்போகுது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் பெப்பர் போட்டுட்டு காஷ்மீர் ரெட் சில்லி கூட போட்டுக்கலாம் கொஞ்சம் கலருக்காக. நான் இப்போ எதுவுமே பண்ண போகிறது கிடையாது, ப்ளெயின் ஒயிட்டாக தான் நான் பண்ண போகிறேன். இப்போ நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். ஸோ இதில் முட்டை பன்னீர் போட்டிருக்கனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து வெறும் பெப்பர் மட்டும் தான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பொட்டேட்டோ வந்து ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. விஷாந்துக்கு வந்து பார்த்திங்கன்னா புளி சாதம் வேண்டாமா, அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா முட்டை சாதம் தான் வேணுமா. நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரைஸ் போட்டு தான் நான் செஞ்சுருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ வந்து ரெடி ஆகிட்டுருக்கு.
ம் ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் சொல்லு. லட்டு ஹாய் சொல்லு. என்னடா முடியுது உனக்கு? கட்டு.
குட்டி பையன் இது, என் தங்க பையன் இது, என் லட்டு பையன் இது. ஹாய் காய்ஸ், நம்ம ஜி வந்து பார்த்தீங்கன்னா வேலையிலேருந்து வந்துட்டாரு, சாப்பிட்டாரு.
ஹாய். ம் ம் ஆமாம், சூப்பராக இருந்துச்சு, நல்ல டேஸ்ட்டு.
இல்லை எப்படி இருந்தது புளி சாதம்? இப்போ வந்து நம்ம வந்து ஈவினிங் வந்து ஒரு இடத்துக்கு போக போகிறோம்னு சொன்னோம் இல்லையா, அங்கே தான் வந்து இப்போ கிளம்பிட்டோம்.
ஃபெஸ்டிவலுக்காக. ஆமாம்.
ஆமாம், நம்ம போயிட்டு என்ன வந்து வாங்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ம் ம்
ஸோ நம்மளால் வீடியோ வந்து ரொம்ப வந்து எடுக்க முடியல. ஏன்னா நான் வந்து ரொம்ப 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 பாவமாயிட்டேங்க, கண்ணு வலி.
நான் காட்டு, கண்ணு காட்டு.
பார்ப்போம், இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் பார்ப்போம், எப்படி குறையுதா இல்லையா அப்படின்னு பார்ப்போம். கண்ணு வேற, ஒரு கண்ணு வேற அவிஞ்சு போச்சு எனக்கு. ஓகே, சரி ஓகே, நம்ம போகலாம். போயிட்டு வாங்கிட்டு போகல. இது வந்து பார்த்தீங்கன்னா விஷாந்துக்கு வந்து சர்ப்ரைஸ்.
எஸ்.
விஷாந்துக்கு வந்து தெரியாது.
வந்து பார்த்திங்கன்னா கொரியர் ஆஃபீஸ் தான் வந்திருக்கோம். நம்ம வந்து ஒரு பொருள் ஆர்டர் போட்டிருந்தோம், அது வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. ஸோ அதை வாங்க தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விஷாந்த் பயங்கர ஆர்வமாக இருக்கிறான். இப்போ அப்படியே வர வழியில் நம்ம வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் குடிச்சிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்புறோம்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த பார்சலில் வந்து என்ன இருக்குது, என்ன எங்களுக்கு வந்திருக்கு, அதாவது நாங்கள் வந்து ஆர்டர் போட்டிருந்தோம், அது வந்து ரிசீவ் ஆகிருக்கு. இல்லை என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி.
ஆமாம் விஷாந்த் ஹாப்பியா உனக்கு இந்த பார்சல் வாங்கினதுல?
செம்ம ஹாப்பி.
செம்ம ஹாப்பியா?
ஸோ இதில் வந்து நம்மளுக்கு என்ன பார்சல்?
உனக்கு சர்ப்ரைஸ், விஷாந்துக்கு சர்ப்ரைஸ்.
ஆமாம், விஷாந்துக்கு வந்து இது வந்து சர்ப்ரைஸ்.
என்னப்பா சர்ப்ரைஸ் தானே?
ஆமா ஆமா
இது ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறியாப்பா விஷாந்த்?
ஆமாப்பா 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 ஆமா.
சொல்லுங்க, சொல்லு.
ஓப்பன் பண்றது ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்,
ம்
ஆர்வமாக இருக்குன்னு சொல்லு.
ஆர்வமா இருக்கேன்.
அங்கே பார்த்து சொல்லு ஒழுங்கா, அப்பதான் உனக்கு புரியும்.
ஆனால் இப்போ நான் ஓப்பன் பண்ண போகிறது இல்லை. என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நெக்ஸ்ட் விலாகில் பார்க்க போகிறோம்.
ஓகே,
செம்ம டயர்டு. மார்னிங்காக வந்து நம்ம வீட்டில் வந்து சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டு, மதியானமும் சிம்பிளான லன்ச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னை விட மாட்டாங்களாம். அதனால் இப்போ வந்து நைட் வந்து டின்னர் ப்ரிப்பேர் பண்ணணும். லட்டு ஹாய் சொல்லு. ஹாய். என்ன செய்யணும் நைட்டு?
அப்போ என்னம்மா செய்யலாம் நைட்டு? என்ன சாப் ஒழுங்கா சொல்லணும், ஒழுங்கா பேசு.
சப்பாத்தி சப்பாத்தி
சப்பாத்தியா?
ஆ அடுத்தது பா நீட் பன்னீர் கிரேவி பன்னீர் கிரேவி.
ம்
பன்னீர் இருக்கா? வாங்கிட்டு வரணுமா? இருக்கா?
இருக்கு.
மசாலா ஐட்டம்லாம்,
எனக்கு நான் வேணா
ம்
மசாலாலாம் அதெல்லாம்.
அம்மி சப்பாத்தி பன்னீர் கிரேவி செய்வேன் அம்மி.
ம்
எஸ், எனக்கும்
சப்பாத்தி தொட்டுக்க பன்னீர்
சரி ஓகே.
அதே தான். I need I need now chapati and paneer gravy.
ம் நவ் நவ்னா அவங்க ஆயா வந்து சுட்டு போவாங்க வடை மாதிரி.
ஆமாம்,
மாவெல்லாம் பேசிய வேணாம்.
I
நவ்வா நவ்வு இன்னும் மாவு பிசையணும்,
இப்பே வேணுமா?
I need right now
பன்னீருக்கு ரெடி பண்ணணும், எவ்வளோ வேலை இருக்குது.
chapati and paneer gravy.
So இப்போ ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. இருந்தாலுமே நம்ம வந்து நாளைக்கு வந்து விஷாந்துக்கு லீவ் தான் ஸ்கூலு இல்லைப்பா, ஸ்டடி ஹாலிடே.
எனக்கு இப்போ தூக்கம் வருது.
மத்தியானம் வந்து பயங்கரமாக நாங்கள் தூங்கி எழுந்துட்டோம். ஸோ அதனால் இப்போ வந்து நான் போயிட்டு நைட் டின்னர் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஹாய் சொல்கிறியா? ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய் சொல்லு. பாய் சொல்லுமா.
My
so இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாவு வந்து பிசைஞ்சிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியுது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. இப்போ பாருங்கள், புளி சாதம் பண்ணியிருந்தோம் இல்லையா, அது கொஞ்சம் இருக்குது. சப்பாத்தி. ஸோ அவ்வளோதான், நைட்டுக்கு வந்து டிஃபன் வந்து ஓவர். ஸோ இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியனில் வந்து ரொம்ப ஃபேமஸாங்க. ஸோ நம்ம எப்போவுமே பன்னீர் எடுத்தோன்னா இதை தான் நம்ம வந்து அடிக்கடி செய்வோம். நான் ஆல்ரெடி இதோடைய ரெசிபி வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ஆயில் ஆட் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை வெறும் பட்டரில் கூட நீங்கள் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி full and full butter and ghee ரெண்டு மட்டும்தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அதோடைய ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் ஏலக்காய், கிராம்பு, வந்து சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரே ஒரு துண்டு பட்டை. ஆனியன் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து நீங்கள் நறுக்கி போடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த க்ரீமி டெக்ஸ்சரில் வந்து வரும். இல்லைன்னா இந்த தக்காளி தொக்கெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி ஆகிடும். சால்ட் வந்து நான் போட்டுக்கிறேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம். ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் காஷ்மீர் ரெட் சில்லி வந்து ஒரு ஸ்பூன். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஸோ இந்த கேப்பில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேஸ்ட் வந்து ஒரு ரெடி பண்ண போகிறோம். ஓகே, ஸோ என்ன பேஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்கேட் பேஸ்ட்டு, அப்புறம் வேறு என்ன பேஸ்ட் இருக்குது, அந்த மாதிரி பேஸ்ட்லாம் கிடையாது. பன்னீரில் வந்து நம்ம வந்து ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். ஸோ நார்மலாக பன்னீர்னாவே எல்லாருக்குமே பிடிக்கும். இது பன்னீர் வந்து நம்ம வந்து அரைச்சி செய்ய போகிறோம். ஸோ எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பன்னீர் வந்து எடுத்திருக்கேன். ஓகே, ஸோ பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைக்க போகிறோம். ஒரு
ஐம்பது கிராம் பன்னீர் இருந்தால் போதும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க தயிர் ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முந்திரிக்கு பதில் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஒரு பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் இது. ஸோ இங்கே பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு க்ரீமியாக இருக்குது பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியுதுங்களா? ஸோ பன்னீர், தயிர், முந்திரி இது எல்லாமே நம்ம போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம். ஸோ நல்லா க்ரீமியாக வந்திருக்கு. ஸோ இது தாங்க நம்மளுடைய ரெசிபியோட ஹீரோவே. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பன்னீர்னாவே எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? ஸோ நம்ம பன்னீரே வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி ஃபுல் அண்ட் ஃபுல் பன்னீரில் தான் இருக்க போகுது இது. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி, ஸோ நம்ம போட்டிருக்க அந்த கீ பட்டர் அது எல்லாமே நல்லா வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா இது மூணுமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து கொஞ்சமாக பட்டர் இல்லை கீ கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். பட்டரு கீ எல்லாமே நம்மளுக்கு வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அந்த பன்னீர்லாம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதை ஆட் பண்ணோம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா தொக்கு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்தால் தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரேவி வந்து நல்ல டெக்ஸ்சரில் வரும். ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுங்களா? நல்லா இந்த மாதிரி தொக்கு மாதிரி உங்களுக்கு வரணும். சரி, ஓகே, இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஆட் பண்ணுறேன் பாருங்கள், எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? செம்ம க்ரீமியாக இருக்குது. ஏன்னா நம்ம அந்த பன்னீர் அப்புறம் கூட வந்து தயிர் முந்திரிலாம் போட்டதுனால பயங்கர க்ரீமியாக இருக்குது. ஸோ பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. அப்போ சாப்பிட்டா எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள். ஸோ உண்மையாகவே இதோடைய டெக்ஸ்சர் வந்து சூப்பராக வரும். தென் இதோடைய ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். நாங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு பன்னீர் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா இந்த ஷாஹி பன்னீர் தான் செய்வோமே. இது வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இன்னுமே உங்களுக்கு வந்து நல்லா கிரேவி வந்து நல்லா திக்காக வரும். உங்களுக்கு எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள் இதுவே. ஸோ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த மிளகாய் தூள்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ இதோட அந்த பச்சை வாசனைலாம் போக்குறதுக்கு நம்ம கொஞ்சம் நேரம் கொதிக்க வைப்போம். ஸோ லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு நம்ம வந்து பன்னீர் கிரேவி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. ஸோ இது ரெடி ஆகிற கேப்பில் நம்ம வந்து சப்பாத்தி வந்து இங்கே செஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ சப்பாத்திக்கு வந்து மாவு வந்து ரெடியாகவே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பார்க்கவே அவ்வளோ என்ன சொல்கிறது ஆஹா அப்படின்ற மாதிரி எச்சு ஊறுற மாதிரி இருக்கு இல்லையா? பார்க்கும்போது நல்லா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். அந்த கிரேவியே பாருங்கள், நல்லா எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நம்ம பன்னீர்லாம் போட்டிருக்கனால சூப்பராக இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் க்ரீம்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இந்த ரெசிபிக்கு ஃப்ரெஷ் க்ரீம் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா பன்னீர், அந்த கேர்டு, முந்திரிலாம் அரைச்சி போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ் க்ரீமே நம்மளுக்கு தேவைப்படாது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதே டெக்ஸ்சரில் வேணும் அப்படின்னா நீங்கள் இது பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா ரொம்ப திக்காக இருக்குது, போக போக இன்னுமே திக்காகும் நமக்கு. ஸோ நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சப்பாத்தி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. சப்பாத்தி வந்து நான் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கேன். இந்த கேப்பில் நம்ம வந்து பன்னீரும் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போயும் பாருங்கள், இன்னும் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, பட் டேரெக்டாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ திக்காக இருக்குது. இது போக போகவே இன்னும் திக்காகும் இது. ஸோ இப்போ எங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மணாலியில் இருக்க மாதிரி இருக்குது. அப்படியே என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சுட்டுட்ருக்கல, ஃபுல்லாக புகை அச்சு தள்ளுது அப்படியே. ஸோ நம்ம ஜி இல்லை, நான் மட்டும்தான் வந்து குக் பண்ணிகிட்ருக்கேன் கேமரா பிடிச்சிட்டு. ஸோ நானே வந்து பேசிகிட்ருக்கேன்னா அதனால் நம்மளுக்கு வந்து கவுண்ட்ரு வந்து கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு ஆள் கிடைக்கல. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்மளுக்கு அப்படியே கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ நம்ம தண்ணி ஆட் பண்ணோம் இல்லையா, அதுவுமே இன்னும் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் பன்னீர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பசங்க வந்து விரும்பி சாப்பிட்றதுனால நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணுவேன். இப்போ வந்து நல்லா போட்டு ஸோ பன்னீர் எல்லாம் போட்டு ஸோ பன்னீர் வந்து நம்ம ரொம்ப நேரம் வேகும் அப்படின்லாம் கிடையாது, டக்குன்னு வந்து நம்மளுக்கு வந்து அது ரெடி ஆகிடும். ஸோ அதனால தான் நம்ம வந்து மசாலாலாம் போட்டு நல்லா கொதிக்க விட்டு தண்ணியெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விட்டு லாஸ்ட்டாக நம்ம வந்து பன்னீர் ஆட் பண்ணுறோம். டக்குன்னு வெந்துடும் அது. ஸோ இது இருக்கட்டும். இதுக்கு ஃபைனலாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா ஆட் பண்ண போகிறோங்க. இதுதான் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிராண்டு சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து சிக்கன் பட்டர் சிக்கன் வந்து பண்ணியிருக்கோம். அப்புறம் இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பன்னீரை வந்து ஆட் பண்ணலாம். வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ ஃபைனலாக நம்ம வந்து பன்னீர் மசாலா வந்து ஆட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா, நல்லா திக்காக இருக்குது பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். ஸோ இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் டூ மினிட்ஸ்க்கு ஓகே. ஸோ அப்படியே இருக்கட்டும். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணியிருக்கேன். கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து இங்கே அப்படியே சப்பாத்தி வந்து செஞ்சுக்கிட்டே சைடில் வந்து செய்கிறேன். ஸோ அதனால் என் கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாவாக இருக்குது.
ஸோ பார்க்கவே சூப்பராக இருக்குல்லங்க. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம ஜி வந்ததுக்கப்புறம் அவர் சாப்பிட்டு அவர் வச்சு கொடுக்கலாம். சாப்பிடும்போது அவர் என்ன சொல்கிறாரு பார்க்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம வந்து கேஸ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போது பாருங்கள், நம்ம தண்ணிலாம் கூட ஆட் பண்ணியே எவ்வளோ திக்காக வந்திருக்கு பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது பார்க்கவே, அப்படியே ஒரு யம்மியாக இருக்குங்க. இப்போ வந்து விஷாந்துக்கு வந்து சப்பாத்தி வைக்கலாம். விஷாந்த், இது பேர் என்ன தெரியுமா? பன்னீர் ஷாஹி.
அப்போ பன்னீர் கிரேவி கிடையாதா?
ம் பன்னீர் ஷாஹி மம்மி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கேன், சாப்பிட்டு பாருண்ணா எப்படிப்பா இருக்கு?
ம், அல்டிமேட்.
இப்போ நம்ம ஜிக்கு டிஃபன் வைக்கலாமா? பார்ப்போம் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி. உனக்கு பிடிச்ச பன்னீர் ஷாஹி பண்ணியிருக்கேன்.
வாவ், சூப்பராக இருக்கு. வாவ் வாவ், கலர் பார்த்தியா? பா, இந்த ரெஸ்டாரண்ட்லாம் இருக்கும்ல அது போல் இருக்கு கலர்.
சூப்பர். ம் செம்மையாக இருக்குல்ல?
சூப்பராக இருக்குது.
ஸோ பன்னீர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம அரைச்சி
ம், பார்க்கறதுக்கு அப்படியே நாக்கில் எச்ச ஊறுது.
செஞ்சுருக்கோம். ஸோ டேஸ்ட் பண்ணி சொல்லு எப்படி இருக்குன்னு.
ம், கண்டிப்பாக.
ஓகே, விஷாந்த் இப்போ சாப்பிட போகிறான், எப்படி இருக்குன்னு சொல்லுப்பா.
ம், அப்போய் சொல்லுச்சலாம், எப்படிம்மா இருக்கு பன்னீர்?
அல்டிமேட்.
இப்போ நம்ம ஜி வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாருண்ணா.
ம், ஆ ஓகே. பா, சூப்பராக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது, செம்ம சூப்பர். இந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும்ல அந்த மாதிரி இருக்குது.
ம் ஆமாம், அந்த மாதிரி தான் நான் செஞ்சேன் நான் இன்னைக்கு.
ம் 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 ஆ ம் ம் ம்
ஆமாம், நார்த் இந்தியன்லாம் வந்து பார்த்தோன்னா இதுதான் ரொம்ப ஃபேமஸாக வந்து பார்த்தோன்னா எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா இதுதான் வந்து சைட் டிஷ்ஷாக வந்து வச்சுப்பாங்களாம்.
ம் ஆமாம், இது எப்படி செய்யணும்னு சொன்னியா இல்லையா? வீடியோவில் போட்டிருக்கியா?
ம் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன்.
ஆ ம் ம் ஓகே.
இன்றைக்குமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். நீ இல்லாமல் எனக்கு ரொம்ப இன்றைக்கி வந்து கஷ்டமாயிடுச்சு.
ஆ அப்படியா?
ஆமாம், ரொம்ப தவிச்சிட்டேன் நான் இன்னைக்கு. என் பையன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்காக ஹார்ட் கொடுத்துருக்கான். Thank you. Okay,
ஆ அப்பா, சூப்பராக இது, ம் செம்மையாக இது.
நல்லா இருக்கா? ஸோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள், எப்படி சூப்பராக இருக்குது. நீங்களுமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ரெசிபி.
இந்தமாரி டேஸ்ட்டாக சமைச்சு போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு நல்லா இவ்வளோ பெருசாக வீங்கி போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறது நான்?
எங்கள் அப்பா எங்கள் அம்மா கூட கிஃப்ட் கொடுத்தாரு இப்படி என்ன பண்ணு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஓகேங்க, நம்ம ஜி ஒரு கிஃப்ட் கொடுத்தார்ல இந்த மாதிரி, அது என்ன படத்தில் அந்த மாதிரி வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்களாம். ஓகே.